SREE MOTIVATION YouTube சேனலுக்கு வந்திருக்கிற உங்கள் எல்லாரையும் அன்போட வரவேற்கிறேன். இந்த யூடியூப் சேனலில் சிந்தனையை தூண்டக்கூடிய குட்டி குட்டியான அழகான கதைகளை தான் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க கதைக்குள்ளே போகலாம். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற குட்டி கதை அழுகிய தக்காளி. ஆசிரியர் ஒரு நாள் வகுப்பறையில பாடம் நடத்தி கொண்டிருக்கும் போது மாணவர்களிடம் இந்த கேள்வியை கேட்டாரு. மன்னிக்க முடியாத கோபம் யார் மீதேனும் இருக்கிறதா உங்களுக்கு? சந்தர்ப்பம் கிடைத்தால் யாரையேனும் பழிவாங்க துடிக்கிறீர்களா நீங்கள் அப்படின்னு கேட்டார் அந்த ஆசிரியர். வகுப்பு மாணவர்கள் அனைவருமே ஒருமித்த குரலில் ஆமாம் ஐயா அப்படின்னு சொன்னாங்க. ஆசிரியருக்கு மிகுந்த வியப்பு. ஒவ்வொருவராக அழைத்து மன்னிக்கவும் மறக்கவும் முடியாத அளவுக்கு எத்தனை கோபங்கள் உள்ளன அப்படின்னு கேட்டார். ஒவ்வொருவராக வந்து ஐந்து பத்து என்று அடுக்கிக் கொண்டே போனாங்க. மாணவர்களுக்கு பழிவாங்கும் எண்ணம் தவறு என்று புரிய வைக்க நினைத்தார் ஆசிரியர். வகுப்பறையில ஒரு கூடையில தக்காளி கொண்டு வரப்பட்டது. யார் மீது எத்தனை பழிவாங்கும் எண்ணம் உள்ளதோ அத்தனை தக்காளிகளை நீங்கள் பையில் எடுத்துக்கொள்ளுமாறு அறிவுறுத்தப்பட்டது. அந்த தக்காளி பை எப்போதும் உங்கள் கூடவே இருக்க வேண்டும், தூங்கும் போதும் அருகிலேயே வைத்திருக்க வேண்டும் என கட்டளையிட்டார் ஆசிரியர். ஒன்றும் அறியாமல் தலையை ஆட்டினார்கள் மாணவர்கள். ஓரிரு நாட்கள் ஒரு குறையும் இல்லை. ஆனால் அடுத்தடுத்த நாட்களில் தக்காளிகள் அழுகி நாரத் துவங்கின. நாற்றம் அடிக்கும் பையுடன் வெளியே செல்ல மாணவர்கள் கூச்சப்பட்டனர். ஒரு கட்டத்தில் ஆசிரியரிடம் சென்று பைகளை தூக்கி எறிய அனுமதி கேட்டனர். மெல்ல புன்னகைத்தார் ஆசிரியர். நாற்றம் வீசுபவை தக்காளி மட்டுமல்ல, அந்த நாற்றத்தைப் போலவே உங்கள் பகைமை உணர்வும் பழிவாங்கும் குணமும் மனதுக்குள் அழுகி நாறிக்கொண்டே இருக்கின்றன. ஆகவே பகை பழியை மறந்து மன்னித்து விடுவதாக இருந்தால் தக்காளி பையை தூக்கி எறியுங்கள் என்று சொன்னார் ஆசிரியர். அப்போதுதான் மாணவர்களுக்கு மனத்தெளிவு பிறந்தது. அப்போது தக்காளி பைகளை குப்பை தொட்டியில் வீசிய மாணவர்கள் பகையை மறந்து ஒருவரை ஒருவர் ஆற தழுவிக்கொண்டு வகுப்பறைக்கு உள்ளே திரும்பினர். நாம் ஒவ்வொருவரும் இப்படித்தான் பழிவாங்கும் எண்ணத்தோடு காத்திருக்கிறோம், தக்காளி பை நாற்றத்தோடு. பகைமையால் எந்த பயனும் இல்லை. அது தீமையை மட்டுமே தருகிறது. தீங்கு நீங்கள் வெறுப்புடன் இருக்கும் நபருக்கு மட்டுமல்ல, உங்கள் சுயத்திற்கும் சேர்ந்துதான். இது நச்சுத்தன்மை வாய்ந்தது. உங்களை விடுவித்துக் கொள்ளுங்கள், ஒருபோதும் வெறுப்பு கொள்ளாதீர்கள். பகைமை என்ற எண்ணம் நம் உள்ளத்தை மட்டுமல்ல, உடல் ஆரோக்கியத்தையும் முழுமையாக அழிக்கக்கூடியது. இன்னா செய்தாரை ஒறுத்தல் அவர் நாண நன்னயஞ் செய்துவிடல். இந்த குட்டி கதை உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க. நன்றி.